நண்பர்களே வணக்கம். இன்று திதி சூனியம் ராசி பற்றி தெரிந்து கொள்வோம். ஒவ்வொரு திதிக்கும் சூனிய ராசிகள் என்று உண்டு. இந்த ராசியால் அவர்களுக்கு நன்மை நடக்காது, தீமை மற்றும் கெட்ட பெயர்கள் ஏற்படும் அந்த ராசியினால். அந்த ராசியில் ஏதேனும் கிரகம் அமையும் போது இந்த கிரகத்தின் காரத்துவத்தினால் எந்த பயனும் ஏற்படாது இந்த ஜாதகருக்கு. பொதுவாக அதில் ஏதேனும் ஒரு கிரகம் இருக்கும்போது அதன் தசாபுத்தி காலங்களில் நல்லதே நடக்காது, தீமை மற்றும் கெட்ட பெயர்களே உண்டாகும் அந்த கிரகத்தின் தசாபுத்தி காலத்தில். ஒவ்வொரு திதிக்கும் சூனிய ராசியை பற்றி தெரிந்து கொள்வோம். பிரதமை திதிக்கு துலாம் ராசி மற்றும் மகரம் ராசி சூனிய ராசிகள். துலாம் அதிபதி சுக்கிரன், மகரம் அதிபதி சனி பகவான். துவிதியை திதிக்கு தனுசு மற்றும் மீனம் ராசிகள் சூனியம் ராசிகள். தனுசு மற்றும் மீனம் இரண்டுக்கும் அதிபதி குரு பகவானே. திருதியை திதிக்கு மகரம் மற்றும் சிம்மம் ராசிகள் சூனியம் ராசிகள். மகரம் ராசியின் அதிபதி சனி பகவான், சிம்மம் ராசியின் அதிபதி சூரிய பகவான். சதுர்த்தி திதிக்கு கும்பம் மற்றும் ரிஷபம் ராசிகள் சூனியம் ராசிகள். கும்பம் ராசிக்கு சனி பகவான் அதிபதி, ரிஷபம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். பஞ்சமி திதிக்கு மிதுனம் மற்றும் கன்னி ராசிகள் சூனியம் ராசிகள். மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்கு புதன் பகவானே அதிபதி. சஷ்டி திதிக்கு மேசம் மற்றும் சிம்மம் ராசிகள் சூனியம் ராசிகள். மேசத்துக்கு செவ்வாய் பகவான் அதிபதி, சிம்மம் ராசிக்கு சூரிய பகவான் அதிபதி. சப்தமி திதிக்கு தனுசு மற்றும் கடகம் ராசிகள் சூனியம் ராசிகள். தனுசுக்கு குரு பகவான் அதிபதி, கடகத்துக்கு சந்திர பகவான் அதிபதி. அஷ்டமி திதிக்கு மிதுனம் மற்றும் கன்னி ராசிகள் சூனியம் ராசிகள். மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்கு இரண்டு ராசிக்கும் அதிபதி சூரிய பகவானே. மிதுனம் மற்றும் கன்னி இரண்டு ராசிக்கு சூரிய பகவானே அதிபதி. நவமி திதிக்கு சிம்மம் மற்றும் விருச்சகம் ராசிகள் சூனிய ராசிகள். சிம்மத்துக்கு சூரிய பகவான் அதிபதி, விருச்சகத்துக்கு செவ்வாய் அதிபதி. தசமி திதிக்கு சிம்மம் மற்றும் விருச்சகம் ராசிகள் சூனியம் ராசிகள். சிம்மத்துக்கு சூரிய பகவான் அதிபதி, விருச்சகத்துக்கு செவ்வாய் அதிபதி. ஏகாதசி தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசிகள் சூனிய ராசிகள் ஆகும். தனுசு மற்றும் மீனம் இரண்டு ராசிக்கும் குரு பகவானே அதிபதி. துவாதசி திதிக்கு துலாம் மற்றும் மகரம் ராசிகள் சூனியம் ராசிகள். துலாத்துக்கு சுக்கிரன் பகவான், அதிபதி. மகரத்துக்கு சனி பகவான் அதிபதி. திரையோதசி திதிக்கு ரிஷபம் மற்றும் சிம்மம் ராசிகள் சூனிய ராசிகள். ரிஷபத்துக்கு சுக்கிர பகவான் அதிபதி, சிம்மத்துக்கு சூரிய பகவான் அதிபதி. சதுர்த்தசி மிதுனம் மற்றும் கன்னி மற்றும் தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசிகள் சூனியம் ராசிகள். இந்த சதுர்த்தசி திதிக்கு மட்டும் 4 ராசிகள் சூனியம் ராசிகளாக வரும். அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய ராசிகள் சூனிய ராசிகளாக வரும். இந்த சதுர்த்தசி திதிக்கு மட்டும் 4 ராசிகள் சூனியம் ராசிகள். மிதுனம் கன்னிக்கு புதன் பகவான் அதிபதி, தனுசு மற்றும் மீனத்துக்கு குரு பகவான் அதிபதி. எனவே இந்த ராசியில் அமரும் கிரகம் மூலம் நல்லது நடக்காது, தீமையே நடக்கும். அதன் தசாபுத்தி காலங்களில் கெட்ட பெயரோ அவமானமோ தீய விளைவுகளோ சந்திக்க நேரிடும். கவனமாக இருக்கவும் இந்த தசாபுத்தி காலங்களில்.
இதில் அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதிக்கு திதி சூனியம் கிடையாது.
நன்றி நண்பர்களே. BuyMote app. இந்த BuyMote app என்பது ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெளியில் கடையில் வாங்குகிற பொருள்கள், சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குகிற அனைத்து பொருட்களும் இந்த BuyMote online ஆப்பில் வாங்கி பயன்பெறலாம். அதுவும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்கை விட இந்த BuyMote ஆப்பில் மிக குறைவான விலையில் கிடைக்கும். இந்த BuyMote app play ஸ்டோரில் கிடைக்கும் மற்றும் ஆப்பிள் ஸ்டோரில் கிடைக்கும். டவுன்லோடு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த BuyMote ஆப்பை.